இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சிவப்பு ரேஷன் அட்டை வழங்கியதில் ஊழல், சிபிஐ விசாரணை கோரி சட்டமன்றத்தில் அமளி. புதுச்சேரியில் முதன்முறையாக பி பி எல் கிரிக்கெட் போட்டி, ஆறு அணிகள் பங்கேற்பு. வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆடிப்பூர தேரோட்டம், ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. புதுச்சேரியில் சிகப்பு ரேஷன் அட்டை வழங்கிய விவகாரத்தில் முறைகேடு நடந்திருப்பதாகவும் இவ்விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும் என சுயேட்சை காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கடும் அமளியில் ஈடுபட்டனர். மேலும் மக்கள் பிரச்சினைகளை குறித்து எதிர்க்கட்சிகள் பேரவையில் பேசவிடாமல் ஆளும் அரசு முடக்குவதாக காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த இரண்டாம் தேதி தாக்கல் செய்த பட்ஜெட் மீதான விவாதம் இன்று நடைபெற்றது. ஐந்தாவது நாளான இன்று நடைபெற்ற கூட்டத்தில் காரைக்கால் திருநள்ளாறு தொகுதி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் சிவா பேசுகையில், குடிமைப் பொருள் வழங்கல் துறையில் தகுதி இல்லாதவர்களுக்கு சிவப்பு நிற அட்டை வழங்கப்பட்டுள்ளது. அதில் பல்வேறு முறைகேடுகள் நடந்துள்ளது எனவும் அதிகாரிகளை வைத்து வேலை செய்யாமல் சிவப்பு நிற ரேஷன் கார்டு கொடுப்பதற்கு என்றே தனியாக அப்போது அத்துறையை வைத்திருந்த அமைச்சர் தனது ஆட்களை வைத்து வேலை செய்தார். இதில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளதாக தெரிவித்தார். அப்போது குறுக்கிட்டு பேசிய அமைச்சர் சரவணகுமார் இதனை தான் வன்மையாக கண்டிப்பதாகவும் தகுதி உள்ளவர்களுக்கு தான் சிவப்பு நிற அட்டை வழங்கப்பட்டுள்ளதாகவும் தவறு நடந்திருக்கும் பட்சத்தில் என்னிடமோ அல்லது காவல்துறையில் புகார் ஏன் அளிக்கவில்லை என கேள்வி எழுப்பியவர் காழ்ப்புணர்ச்சி காரணமாக சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் சிவா தன் மீது குற்றம் சாட்டுகிறார் என ஆவேசமாக பேசினார். அப்போது பாஜக என்ஆர் காங்கிரஸ் உறுப்பினர்களை தவிர அனைத்து உறுப்பினர்களும் அமைச்சர் புகாருக்கு விளக்கம் அளிக்காமல் ஏன் கத்துகிறார் என அவர்கள் ஒன்றாக இவ்விவகாரத்தை பேச அவையில் கடும் அமளி ஏற்பட்டது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என சுயேட்சை உறுப்பினர் அங்காளன் தெரிவித்தார். இதனிடையே குறுக்கிட்ட சபாநாயகர் செல்வம் சிவப்பு நிற ரேஷன் கார்டு தகுதி இல்லாதவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் கருதுகிறார். இது தொடர்பாக அவர் விரைவில் உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பார் என உறுதியளித்து பேரவையை மீண்டும் நாளை காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஒத்திவைத்தார் சபாநாயகர் செல்வம். இதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், மின்துறை தனியார் மயமாக்கப்படாது என பேரவையில் சபாநாயகர் நேற்று தெரிவித்திருந்த நிலையில் இன்று நீதிமன்றத்தில் ஒப்பந்தம் கோர நேரம் கேட்கப்பட்டுள்ளது.
எனவே இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் மின்துறை தனியார் மயமாக்கப்படாது என்ற தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என தெரிவித்தவர், உண்மையான பயனாளிகளுக்கு சிகப்பு ரேஷன் கார்டுகள் வழங்காமல் தரகர்களை வைத்து வறுமை கோட்டிற்கு கீழ் இல்லாதவர்களுக்கு சிகப்பு ரேஷன் அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் இந்த விவகாரத்தில் முறைகேடு நடைபெற்றுள்ளதாகவும், எனவே இது தொடர்பாக சிபிஐ விசாரணை வைத்தால் காங்கிரஸ் சார்பில் நாங்கள் வரவேற்போம் என கூறினார். மேலும் மாநில அந்தஸ்து தொடர்பாக முதலமைச்சர் ரங்கசாமி இந்திய கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் வலியுறுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். அவர் எங்கள் எம்பிக்களை சந்தித்து பேசினால் நிச்சயமாக நாங்கள் வலியுறுத்துவோம் என்றவர், சட்டமன்றத்தில் மக்களுக்காக பேச எதிர்க்கட்சிகள் முன்வந்தால் பேச விடாமல் ஆளும் அரசு எதிர்க்கட்சிகள் முடக்கும் வேலையில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். புதுச்சேரி நெல்லித்தோப்பில் புனித விண்ணேற்பு அன்னை ஆலயத்தின் நூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பெருவிழா தொடக்கமாக கொடியேற்றம் ஆலய தந்தையர்கள் பொதுமக்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி நெல்லித்தோப்பில் புனித விண்ணேற்பு அன்னை ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் நூற்றி எழுபத்தி மூன்றாவது ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஆலயத்தில் முகையூர் ஆயர் நாயகம் திருப்பலி நிறைவேற்ற மாதாவின் கொடி பவனியாக எடுத்து வரப்பட்டு கொடியேற்றப்பட்டது. இதில் அருள் தந்தையர்கள் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். நவ நாட்களான ஏழாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை தினமும் காலை மாலை திருப்பலிகள் நடத்தப்படுகிறது. மாலையில் சிறப்பு மறையுரை, சிறிய தேர்பவனி நடைபெறவுள்ளது. இதில் ஆடம்பர தேர்பவனி விழாவின் முக்கிய நிகழ்வான ஆண்டு பெருவிழா வருகின்ற பதினைந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. புதுச்சேரி கடலூர் உயர் மறை மாவட்ட ஆயர் பிரான்சிஸ் கலீஸ் தலைமையில் கூட்டு திருப்பலி நடைபெற உள்ளதாகவும், அன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு அன்னையின் திருத்தேர் மந்திரிக்கப்பட்டு வீதிகளில் சிறப்பு ஆடம்பர தேர்பவனி நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான விழா ஏற்பாடுகளை பங்கு தந்தை தேவ சகாயராஜ், உதவி தந்தை அக்ஸ்லியம் செல்வகுமார் தலைமையில் பங்கு பேரவையினர், பங்கு மக்கள் செய்து வருகின்றனர்.
புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வில்லியனூர் கோகிலாம்பிகை சமேத திருக்காமீஸ்வரர் கோவிலில் ஆடிப்பூர தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வில்லியனூர் கோகிலாம்பிகை சமேத திருக்காமீஸ்வரர் கோவிலில் ஆடிப்பூர திருவிழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நாள்தோறும் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் ஆடிப்பூர திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் சுவாமி வைக்கப்பட்டு திருத்தேரோட்டம் நடந்தது. அமைச்சர்கள் நமச்சிவாயம், தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ரா சிவா ஆகியோர் வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தனர். இதில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு தேரை இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் முதன்முறையாக இந்திய கிரிக்கெட் வாரியத்தின் அனுமதியோடு Pondicherry premier league T twenty cricket போட்டி துவங்கியது. வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறும் இந்த போட்டியில் ஆறு அணிகளைச் சேர்ந்த நூற்றி இருபது வீரர்கள் விளையாடுகின்றனர். இந்திய கிரிக்கெட் வாரியத்தின் அனுமதியோடு புதுச்சேரி கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பில் Pondicherry premier league T twenty cricket போட்டி துத்திப்பட்டு சிக்கிம் விளையாட்டு மைதானத்தில் தொடங்கியது. வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறும் இந்த போட்டியில் Karaikal Warrior, Yanam Royals, Mahe Makelo Strikers, Dropped Out White Town Giants, Villianur Megit Kings, Oussudu Accord Warriors என ஆறு அணிகள் சேர்ந்த நூற்றி இருபது வீரர்கள் பங்கேற்று விளையாடுகின்றனர். மேலும் உள்ளூர் இளைஞர்களுடன் அனுபவமிக்க தேசிய விளையாட்டு வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். முதல் நாள் ஆட்டத்தில் வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணியும் மற்றொரு ஆட்டத்தில் மாஹே மக்கேலோ ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியும் வெற்றி பெற்றன. புதுச்சேரியில் முதல் முறையாக நடைபெறும் டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியை புதுச்சேரி மட்டுமன்றி அருகில் உள்ள கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களைச் சேர்ந்த மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட கிரிக்கெட் ரசிகர்கள் கண்டு ரசித்தனர்.
உலக தாய்ப்பால் வாரத்தை ஒட்டி Rotary Club of Pondicherry Legacy சார்பாக கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. Rotary Club of Pondicherry Legacy சார்பாக உலக தாய்ப்பால் வாரம் பாவாணன் நகரில் கொண்டாடப்பட்டது. இதில் பாவாணன் நகர், ஜவஹர் நகர், பூமியான்பேட், அஜீஸ் நகர், செல்லப்பா நகர் ஆகிய பகுதிகளில் உள்ள அங்கன்வாடிகளை சேர்ந்த கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ராஜீவ்காந்தி மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை செவிலியர் அதிகாரி விமலா கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் அரசு சார்பாக அங்கன்வாடி குழந்தைகள் நலத்திட்ட அதிகாரி அமலோற்பவ மேரி, சுகாதார மேற்பார்வையாளர் தேன்மொழி, ரெட்டியார்பாளையம் துணை செவிலியர் ஜெயின் பி, அங்கன்வாடி டீச்சர் அனுஷியா மற்றும் அங்கன்வாடி மையத்தை சேர்ந்த பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை Rotary Club of Pondicherry Legacy தலைவர் கருணாநிதி, செயலாளர் பழனி, மண்டல செயலாளர் கந்தன், துணை கவர்னர் செந்தில், சந்தனலட்சுமி, மனோகரன், சரவணன், மன்னார்சாமி, தமிழ்ச்செல்வன் ஆகியோர் செய்திருந்தனர்.
சொந்த உழைப்புல, இந்த கிளப்ல இருக்கிற எல்லாரோட நண்பர்களோட உழைப்புல தான் இந்த உதவி உங்களுக்கு பண்றாங்க. எங்கேயாவது உங்களுக்கு வந்துட்டு இனாம வருது, ரோட்ல இருந்து வருது, அதுதான் அங்க வந்து கொடுக்குறாங்கன்னு கிடையாது.
தாய்ப்பாலில் என்னென்ன தன்மை இருக்குது, சாப்பாட்டில் என்னென்ன தன்மை இருக்குதுன்னு உங்களுக்கு அறிவுபூர்வமாக இவங்க உரையாற்றினதுக்கு மிக்க நன்றியை தெரிவித்து இந்த பஞ்சாயத்தின் சார்பாக கடையை நாங்கள் அறிவிக்கிறோம். எங்கள் தலைவர் அவர் இந்த ஊர் இந்த உலக தாய்ப்பால் வாரத்திற்கு முதல் முதல்ல இதில் வச்சு நல்ல முறையில் சிறப்பாக நடத்தியதற்கு இந்த மண்ணின் மைந்தனுக்கு எங்கள் மரியாதை.
எப்படி கொஞ்சம் திரும்புங்க மேடம்.
இப்படி நல்லா திரும்புங்க.
மேடம் எப்படி திரும்புங்க.
இப்படி பாருங்க, இப்படி பாருங்க, இப்படி வாங்குற மாதிரி.
மேடம் எப்படி கொஞ்சம் பாருங்க.
ஓகே.
பழவேற்காடு கடலில் அத்துமீறி புதுச்சேரி மீனவர்கள் விசைப்படகில் வந்து தடை செய்யப்பட்ட மீன் வலைகளை பயன்படுத்தி மீன் பிடித்ததாக கூறப்பட்ட நிலையில் எங்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என புதுச்சேரி மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். பழவேற்காடு கடலில் அத்துமீறி புதுச்சேரி மீனவர்கள் விசைப்படகில் வந்து தடை செய்யப்பட்ட மீன் வலைகளை பயன்படுத்தி மீன் பிடித்ததால் இரு தரப்பிற்கும் இடையே மோதல் ஏற்பட்டது என்றும் இதனால் அங்கு பிரச்சினை ஏற்பட்டு பின்பு அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடைபெற்றது என தகவல் வெளியாகியது.
இந்த நிலையில் புதுச்சேரி மீனவர்கள் இதனை மறுத்துள்ளனர். இதுகுறித்து அவர்கள் கூறும்பொழுது, பழவேற்காடு பகுதியில் விழுப்புரம் மாவட்டம் கூனிமேடு பாரத மாதா என்கிற படகில் உள்ள மீனவர்களுக்கும் அவர்களுக்கும் மீன் பிடிப்பதில் தகராறு ஏற்பட்டு கொண்டிருந்த போது தகவல் கிடைத்து நாங்கள் சமாதானத்திற்கு சென்றதாகவும் எந்த பிரச்சனையும் வேண்டாம் என தெரிவித்ததாகவும் என கூறினோம் என்றும், நிறைய ஃபைபர் படகுகளில் வந்ததால் அங்கு கட்டுக்கடங்கவில்லை. கூனிமேடு மீனவர்கள் அடி தாங்காமல் அவர்களும் அங்கிருந்து வலையை விட்டுவிட்டு வந்துவிட்டார்கள். நாங்கள் சமாதானத்திற்கு சென்றோம் என்றும் எங்களுக்கும் பழவேற்காடு மீனவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என தெரிவித்தனர். மேலும் தவறான கருத்துக்களை வெளியிட வேண்டாம் என்றும் இதனால் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சனை ஏற்படும், அதனால் அரசு அதிகாரிகள் இது குறித்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்தனர்.
செய்திகளை அவங்க தெரிஞ்சு சொன்னாங்களா தெரியாமல் சொன்னாங்களா எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த தமிழக கடற்கரை ஓரமாக, புதுச்சேரி கடற்கரை ஓரமாக தொழில் பண்ணுற சுருக்கோலைகளிலேயே ஒழுக்கமாக தொழில் பண்ணுறவங்க புதுச்சேரியில் இருக்கிற புதுச்சேரி சுருக்கோலைக்காரங்க தான். அதை நான் முதல்ல ஆழமாக பதிவு செஞ்சுக்கிறேன். அவங்க இந்த மாதிரி பிரச்சனைலாம் எப்பவுமே போகிறதே கிடையாது. ஆனால் கடலில் எங்கே எது நடந்தாலும் கிட்ட போய் என்னாச்சுன்னு பார்க்கறது வழக்கம். ஏன்னா உயிர் பாதுகாப்பு முறைகள் நாங்கள் ரொம்ப முன்னிலைப்படுத்துவோம். அந்த அடிப்படையில் தான் எங்கள் போட்டும் அங்கே ஓடி இருக்கு. ஓடி அங்கே நின்று பார்த்துருக்குறாங்க, பேசியிருக்கிறாங்க. அங்கேருந்து வந்த பெரியவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, நீங்கள் போங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குள்ளே எல்லாத்தையும் அரசு மடைக்கு கூட்டின்னு வந்துட்டாங்க. ஆனால் அங்கேருந்து வர்ற செய்தி என்ன சொல்லுதுனாக்கா, புதுச்சேரி மீனவர்கள் வந்து எங்களை அடிச்சிட்டாங்க, காயப்படுத்திட்டாங்க, பத்து பேரை அட்மிட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி தவறான தகவலை சொல்லி எங்களை தேவையில்லாமல் அதில் உட்படுத்துகிறாங்க. அது நியாயமற்றது. அதை நாங்கள் வந்து இங்கேருந்து பார்க்குற பெரியவங்கன்ற மாதிரில அதை நாங்கள் முதல்ல வன்மையாக கண்டிக்கிறோம். அங்கே இருக்கிற அந்த பகுதியில் இருக்கிற செய்தியாளர்களும் சரி, சம்மந்தப்பட்டவங்களும் சரி, இந்த மாதிரி தவறான கருத்துக்களை வெளியிட்டு எங்களை மேலும் மேலும் இந்த பிரச்சனையை பெருசாக்கிறதுக்கான சில புள்ளூரிகள் இருப்பாங்க நாட்டில். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாதுன்னு நான் இதை இந்த சம்பவத்தையே வன்மையாக கண்டித்து, இது மாதிரி சம்பவங்கள் இது மாதிரி நடக்காமல் அரசாங்கம் பார்த்துக்கொண்டதை எழுவிட்டு தலைமை செயலகங்கள் அங்கங்கே மாவட்டத்தில் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் கூடி பேசி உண்மை நிலைமை என்னன்னு கண்டறிஞ்ச பிறகு தான் இது சம்மந்தமாக போயிடணும். ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பற்றிக்கும் இந்த மேட்ரு. நீங்கள் கொஞ்சம் கூட இதில் தவறு பண்ணிட்டீங்கன்னாக்கா இந்த மேட்ரு தமிழ்நாடு பூரா பற்றிக்கிட்டு தெரியும். இது நடக்காமல் இந்த அரசாங்கம் காப்பாற்றுன்ற நம்பிக்கையில் நான் இந்த பதிவு விடுறேன். என் பேர் சந்திரன். Thank you.
முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரி திருமண மண்டப உரிமையாளர்கள் சங்கம் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாளை ஒட்டி திருமண மண்டபம் உரிமையாளர் நலசங்கம் சார்பாக முதல்வர் ரங்கசாமியை அவரது இல்லத்தில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இதில் தலைவர் வேல்சோ இசை கலைவன், துணைத் தலைவர்கள் மணி, கலைக்கோவன், பொதுச் செயலாளர் மோகனசுந்தரம், பொருளாளர் மண்ணாங்கட்டி, முன்னாள் தலைவர் ராஜேந்திரன், ஐ ரெசிடென்சி உரிமையாளர் ஞானமுத்து, வீரவேல் மற்றும் பலர் பங்கேற்றனர்.
Sir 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 one second.
பாகூர் பூலோகம் மாரியம்மன் கோவிலில் செடல் உற்சவத்தை முன்னிட்டு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. பாகூர் கொம்யூனியன் பாகூர் மேற்கு வீதி அருள்மிகு ஸ்ரீ பூலோகம் மாரியம்மன் கோவில் செடல் உற்சவம் கடந்த செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கி நாள்தோறும் உபயதாரர்களால் அம்மன் வீதி உலா நடைபெற்று வந்தது. கடந்த வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து செடல் உற்சவம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு உபயதாரர் கைப்பந்து பயிற்சியாளர் வேணுகோபால் குடும்பத்தினர் ஏற்பாட்டில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அம்மன் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட முத்து பல்லக்கில் வீதி உலா காட்சியும் வான வேடிக்கையும் நடைபெற்றன. மேலும் நிகழ்ச்சியில் உபயதாரர்கள் கைப்பந்து பயிற்சியாளர் வேணுகோபால், ஜிப்பர் முதுநிலை செவிலியர் சாந்தி வேணுகோபால், ரேவந்த், விஜய் மற்றும் அறங்காவல் குழு கௌரவ தலைவர் கணேசன், தலைவர் தாமோதரன், செயலாளர் கண்ணன், பொருளாளர் வேல்முருகன் மற்றும் உறுப்பினர்கள், மேற்கு வீதி கிராமவாசிகள் கலந்து கொண்டனர். முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாளை ஒட்டி நான்காம் தேதி பிறந்த குழந்தைகளுக்கு தங்க காசுகள், நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கினார் என் ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சதா குமணன். புதுவை முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்தநாள் விழா ஆகஸ்ட் நான்காம் தேதி கொண்டாடப்பட்டது. அவரது பிறந்தநாளை அவரது ஆதரவாளர்கள் மற்றும் பல்வேறு கோவில்களில் வழிபாடு நடத்தியும் தங்கத்தேர் இழுத்தும் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் கொண்டாடினர். அந்த வகையில் புதுவை இந்திரா நகர் தொகுதி தர்மாபுரியை சேர்ந்த N R T U C மாநில கௌரவ தலைவர் சதா குமணன் பல்வேறு இடங்களில் ஏழை எளிய மக்களுக்கும் கர்ப்பிணிகளுக்கும் தாய்மார்களுக்கும் நலத்திட்ட உதவி, அன்னதானம் ஆகியவற்றை வழங்கினார். முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாளான நான்காம் தேதி இந்திரா நகர் தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து தூய்மை பணியாளர்களுக்கும் ஆணையர் தலைமையில் சதாகுமணன் புடவை, துண்டு, சோப்புகள், முகக்கவசம், கையுறை ஆகிய தொகுப்புகளை வழங்கினார். தொடர்ந்து N R T U C கட்டிடம் மற்றும் கட்டுமான நலச்சங்கம் சார்பில் ஐநூறு கட்டிட தொழிலாளர்களுக்கு புடவையும் ஆயிரம் பேருக்கு பிரியாணியும் வழங்கினார். N R T U C Panle தொழிற்சங்க சார்பில் சங்க கொடியேற்றி ஆயிரம் பொது மக்களுக்கு லட்டு வழங்கினார். N R T U C தொழிற்சங்கம் சார்பில் மார்க்கெட் சொசைட்டியில் N R T U C பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. மேலும் முக்கிய நிகழ்வாக முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாளான நேற்று நான்காம் தேதி புதுவை கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையில் பிறக்கும் அத்தனை குழந்தைகளுக்கும் மறுநாள் ஐந்தாம் தேதி தங்க மோதிரமும் புத்தாடை, குழந்தைகளுக்கான கிட் ஆகியவற்றை சதா குமணன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் உதயகுமார், மருத்துவ கண்காணிப்பாளர் ஜோசப் ராஜேஷ், துறை தலைவர் doctor Sabitha, P R O doctor Rajesh, R M O doctor Arun மற்றும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் சுரேந்தர், ஆனந்தவேல் உட்பட முக்கிய பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் கண்ணமங்கலம் ஒன்றியம் பள்ளியநேலியனூரில் அதிமுக உறுப்பினர் உரிமைச் சீட்டை பாராளுமன்ற உறுப்பினர் சி வி சண்முகம் வழங்கினார். விழுப்புரம் மாவட்டம் கண்ணமங்கலம் ஒன்றியம் தெற்கு பள்ளியநேலியனூரில் அதிமுக உறுப்பினர் உரிமைச் சீட்டு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். கட்சி தொண்டர்கள் அவருக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்தனர். முன்னாள் முதல்வர்கள் டாக்டர் செல்வி ஜெயலலிதா உருவ படங்களுக்கு மாவட்ட கழக செயலாளர் சி வி சண்முகம் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து கட்சி தொண்டர்களுக்கு அதிமுக உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக துணை செயலாளரும் வானூர் சட்டமன்ற உறுப்பினருமான சக்கரபாணி, கண்ணமங்கலம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ராமதாஸ், வானூர் தொகுதி வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் தியாகராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட மகளிர் அணி இணை செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான நித்ய கல்யாணி ராமமூர்த்தி மற்றும் கண்ணமங்கலம் தெற்கு ஒன்றிய பகுதிகளைச் சேர்ந்த அனைத்து கட்சி தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டு உறுப்பினர் உரிமை சீட்டுகளை பெற்றுக்கொண்டனர். திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீ காமாட்சியம்மன் திருத்தேர் வீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் திருக்காஞ்சியில் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் ஆடிப்பூர பிரம்மோற்சவ விழா கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மாலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து இவ்வாலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் சிறப்பு பூஜைகள் செய்து மின் அலங்காரத்தில் ஸ்ரீ காமாட்சி அம்மன் சுவாமி திருவீதி உலாவும் நடைபெற்று வந்தது. ஒன்பது நாட்கள் பிரம்மோற்சவ விழா நிறைவு பெற்ற நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வாக அம்மனுக்கு காலை பால், தயிர், பன்னீர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட பல திரவியங்களால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ காமாட்சி அம்மனின் திருத்தேர் வீதி உலா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, இந்து சமய அறநிலையத்துறை செயலர் நெடுஞ்செழியன், ஆணையர் சிவசங்கரன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தினை துவக்கி வைத்தனர். விழாவில் உபயதாரர்கள் மோகன், நடராஜன் குடும்பத்தினர்கள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மாட வீதிகளில் தேரெழுத்து சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி சரவணன், தலைமை அர்ச்சகர் சரவணன், சிவாச்சாரியர்கள் மற்றும் உபயதாரர்கள், திருக்காஞ்சி கிராமவாசிகள் இணைந்து செய்திருந்தனர். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாளை முன்னிட்டு மணவெளி தொகுதி இடையார்பாளையம் கிராமத்தில் முதலமைச்சர் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் என்ஆர் காங்கிரஸ் சார்பில் ஆண்டுதோறும் சிறப்பான முறையில் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மணவெளி தொகுதி இடையார்பாளையம் கிராமத்தில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் குமரேசன் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் புதுவை மாநில முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் ஆயிரத்தி இருநூறு பெண்களுக்கு புடவைகள், சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் மற்றும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
மேலும் இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம், என்ஆர் காங்கிரசின் மணவெளி தொகுதி தலைவர் மனோகரன் ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரி நகராட்சி மற்றும் கொம்யூனியன்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய பணி கொடைகளை வழங்க அரசு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்தில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணி செய்து வருகின்றனர். இவர்கள் குடிநீர், தெருவிளக்கு, சாலை பராமரிப்பு, தூய்மை பணி, வரி வசூல் செய்வது உள்ளிட்ட பணிகளை செய்து வருகின்றனர். இவர்களுக்கு மாதா மாதம் நகராட்சி வருவாயிலிருந்து சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நகராட்சி மற்றும் கொம்யூனியன் ஊழியர்கள் தங்களுக்கு பிற அரசு ஊழியர்களைப் போலவே சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தை அரசு நேரடியாக வழங்க வேண்டும். அரசு உதவி பெறும் கல்லூரி பேராசிரியர்களுக்கு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் அமுல்படுத்திய ஏழாவது ஊதிய குழு போல தங்களுக்கும் ஏழாவது ஊதிய குழுவை அமுல்படுத்தி நிலுவைத் தொகை வழங்க வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்க வேண்டும். பணி கொடைகளை வழங்க அரசே நிதி ஒதுக்க வேண்டும். பணியின் போது இறந்தவர்களின் குடும்பத்திற்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நகராட்சி ஊழியர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சட்டப்பேரவை பின்புறம் உள்ள ஆம்பூர் சாலையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். மேலும் இச்சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அவர்களுக்கு கோரிக்கைகளை நிறைவேற்றப்படவில்லை என்றால் உள்ளாட்சித்துறை முன்பும் ஆளுநர் மாளிகை முன்பும் போராட்டம் நடத்தப் போவதாக ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சிவப்பு ரேஷன் அட்டை வழங்கியதில் ஊழல், சிபிஐ விசாரணை கோரி சட்டமன்றத்தில் அமளி. புதுச்சேரியில் முதன்முறையாக பிபிஎல் கிரிக்கெட் போட்டி, ஆறு அணிகள் பங்கேற்பு. வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் ஆடிப்பூர தேரோட்டம், ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.